உலகெலாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. வாழ்க வளமுடன். நான் வந்து குருநானக் மெத்தட் பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா? அவர் வந்து அந்த சத்தநாம கீர்த்தனம் அண்ட் மணி மேனிஃபெஸ்டேஷனுக்காக ஹர் ஹர்னு பண்ணுறது ரெண்டு போட்டிருந்தேன் நான். அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபிங்கரை ரிலேட் பண்ணி அவர் வந்து அந்த ச த நாம ச த நாம இப்படி வேணா பண்ணுங்க, அவங்க இப்படி பண்ணுவாங்க இதுலேருந்து நினைக்கிறேன். இதோட ரிலேட்டட் அப்படின்னா நம்ம வந்து எப்படின்னா நம்மளுடைய ஜெனட்டிக் ஃபேக்டர் ஒரு ஒரு செல்லில் இருக்கிற எல்லா பதிவையும் நம்ம வந்து அருட்பெருஞ்சோதியாக மாற்றணும் அப்படின்னா இந்த ஸ்டெப்பும் நம்ம ஃபாலோ பண்ணணும். நான் வந்து ஃபாலோ பண்ணேன், பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நம்மளை அறியாமல் நம்ம கையை இப்படி தொட்டால் கூட அது அந்த அளவு டியூன் ஆகிருக்கணும். அருட்பெருஞ்சோதின்ற அளவுக்கு டியூன் ஆகிருக்கணும். அந்த அளவு சும்மா சும்மா உட்காந்துருக்கும் போதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணுங்க. நான் பண்ணுறேன். ம் அது எப்படி அப்படின்னா, அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி. ஸோ இந்த இந்த ஃபிங்கர் இப்படி சேரும்போது நம்மளுக்கு அருட்பெருஞ்சோதின்னு பிரெயினுக்கு புரிஞ்சிடணும். அந்த அளவு அதை டியூன் பண்ணணும். ஏன் இது முக்கியன்றதுக்கு நான் சொல்கிறேன். எப்படின்னா, இப்போ நம்மளுக்கு மெமரியில் மறந்து போனால் கூட ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் ஃபிங்கரில், அதான் ஃபிங்கர் டிப்புன்னு வாங்க பார்த்தீங்களா, ஃபிங்கரில் நம்ம யூஸ் பண்ணும்போது வந்துடும். இப்போது என்னுடைய ஹஸ்பண்டோட பழைய ஆஃபீஸ் நம்பர், எங்கள் அம்மா இந்தியாவில் இருக்கும்போது யூஸ் பண்ண நம்பர், இதெல்லாம் எனக்கு மறந்து போச்சு இப்போது. ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, ஃபோன் எடுத்து ப்ரெஸ் பண்ணால் ப்ரெஸ் பண்ணிடுறேன் கட கட கடன்னு. அதுதான் அந்த ஃபிங்கர் டிப். அதனால நம்ம இப்போ என்ன பண்ணலாம், ஃபிங்கர் டிப்புன்றது அவ்வளோ ஃபாஸ்ட்டு அப்படி டியூன் பண்ணி வச்சுருந்தோம். டெய்லி நான் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவேன். அப்புறம் டே ஹாஸ்ப இது சாரி சாரி ஆஃபீஸில் இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் அவரை கூப்பிடுறது ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பேன்னா அந்த நம்பரெல்லாம் அப்படியே ரெஜிஸ்டர். என் பொண்ணோட செல் நம்பர் ஸ்கூல் படிக்கும்போது இதெல்லாமே எனக்கு இப்போ மறந்து போச்சு. ஆனால் ஃபோனை கையில் கொடுத்தீங்கன்னா அந்த பட்டன் கரெக்டாக அமுக்கிடுவேன். ஏன் அப்படின்னா ஃபிங்கர் டிப்பில் இருக்குது, அதெல்லாமே ஃபிங்கர் டிப்பில் இருக்குது. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா, ஃபிங்கர் டிப்பில் அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை எடுத்துன்னு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். எந்த சந்தர்ப்பத்துலேயும் எந்த எனி எனி சுச்சுவேஷன் நம்மளுக்கு சுயநினைவே இல்லைன்னா கூட நம்ம ஃபிங்கர் இப்படி தொட்டோம்னா அருட்பெருஞ்சோதி ஞாபகம் வந்துடும், நம்மளுக்குள்ளே கனெக்ட் ஆகிடும். ஸோ இப்போ நம்ம ஜீவன் வந்து வெளியில் போன பிறகு, அந்த அது லைஃப் எனர்ஜி வெளியில் போன பிறகு அது எப்படி மல்டிபிள் ஆகுது, எந்த சூழலில் மாட்டுதோ அந்த சூழலுக்கு வேகத்துக்கு அது போயிடும். அப்போ நம்ம நிலையான இந்த பொருளை இன்டியூஸ் பண்ணி எல்லா செல்லையும் மாற்றி வச்சுக்கணும். வச்சுட்டோம்னா அது எவ்வளோ சேஃப்னு பாருங்கள். அதுதான் வந்து ஜெனட்டிக் ஃபேக்டரியே மாற்றுறதுன்னு நான் நினைக்கிறேன். எப்படின்னா இப்போ வந்து கருமைய தவம் தவமெல்லாம் கூட நீங்கள் அப்படி யோசிக்கவே வேண்டாம். இந்த ஏழு சக்கராலையும் அருட்பெருஞ்சோதி சொல்கிறது, அதை நம்ம நான் டியூன் பண்ணி உங்களுக்கு சொல்லித்தரேன் ஒரு தடவை ஒரு தடவை நான் எப்படி சொல்கிறேனோ அப்படி சொல்கிறேன், நீங்களும் பண்ணுவீங்க இல்லையா? அந்த மாதிரி ஏழு சக்கரத்துலேயுமே அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை இன்டியூஸ் பண்ணி வச்சுட்டுருணும். அதை தாண்டி ஃபிங்கர் டிப்லெல்லாம் இன்டியூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி சிக்ஸ்டி ஃபோர் இல்லை சிக்ஸ்டி செவன் பாயிண்ட்ஸ் மெடிடேஷன் அப்படின்னு ஒன்று நான் ஈஷா சென்டரில் போய் கற்றுண்டேன். அது வந்து எப்பயும் அந்த சிவ சூரிய நமஸ்காரம் மாதிரியே சூரிய கிரியான்னு ஒன்று கற்றுண்டேன். அது பேர் அப்படி தான் நினைக்கிறேன். சூரிய கிரியான்னு ஒன்று கிளாஸ் போய் அட்டன் பண்ணேன். அப்போ வந்து அவங்க வந்து ஒரு டோட்டல் ரிலாக்ஸேஷன் ஒன்று கொடுத்தாங்க. அது சிக்ஸ்டி ஃபோர் பாயிண்ட்டா சிக்ஸ்டி செவன் பாயிண்ட்டான்னு நான் மறந்துட்டேன். அதை வந்து நான் இப்போ போய் பார்த்தா சிக்ஸ்டி ஃபோர்னு போட்டாலும் அதுக்கும் வருது, சிக்ஸ்டி செவன்னு போட்டாலும் அதுக்கும் வருது. பட் எனிவே அந்த பாயிண்ட்ஸ்லாம் நம்மளுக்கு தெரியும்ல, அதுலெல்லாம் நம்ம வந்து அருட்பெருஞ்சோதியை இன்டியூஸ் பண்ணலாம். ஃபுல்லாக டோட்டலாக நம்மளுக்கு எங்கே தொட்டாலும், எப்படி சொல்கிறேன்னா, ஒரு சக்கரை பொம்மை இருக்கும்ல, பொம்மை சக்கரை மிட்டாய்னு விற்பாங்க பார்த்தீங்களா? அதில் வந்து குட்டி குட்டி பொம்மை, யானை, குதிரை எல்லாமே சர்க்கரையிலேயே பண்ணியிருப்பாங்க. அதில் நீங்கள் எங்கே சுவைச்சாலும் சர்க்கரை தான். அந்த மாதிரி ஆழ்வார் சொல்கிறாரு இல்லையா, உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெத்தலை எல்லாம் கண்ணன். அப்படி அவர் அந்த மாதிரி மொத்தமாக டோட்டலாக அந்த சக்கரை பொம்மையில எங்கே தொட்டாலும் எங்கே நக்குனாலும் இனிக்குன்ற மாதிரி நம்ம உடம்புல எங்கே தொட்டாலும் எங்கே பார்த்தாலும் அருட்பெருஞ்சோதியாக தான் இருக்கணும். அந்த அளவு எனக்கு ரொம்ப ஆசை. அப்படியே அந்த மந்திரமயமாகவே ஆயிடணும், நம்ம உடம்பே மந்திரமாயிடணும். கடவுளே மந்திரத்துக்குள்ளே போய் உட்காரும்போது அந்த மந்திரத்தையே நமக்குள்ளே உட்காத்தி வச்சுட்டா ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்களேன். அதோட முயற்சி தான் இதெல்லாம். அதில் வந்து இந்த ஃபிங்கர் டிப்பில் இந்த குருநானக் மெத்தடில் நான் அடாப்ட் பண்ணது இருக்குது இல்லையா, அந்த சத்தனாமா, அதை வந்து நான் இப்போது அருட்பெருஞ்சோதியாக வச்சுருக்கேன். அருட்பெருஞ்சோதி மகாமந்திரம் எக்ஸாக்டாக அதுவும் நாலு. அதுக்கு முன்னாடிலாம் ஆஞ்சநேயர், சர்வ கல்யாணதாதாரம் சர்வாபத் கணவாரகம் அபார கருணாமூர்த்தி ஆஞ்சநேயம் நமாமியாம். ஸோ இதெல்லாமே அவங்கெல்லாம் தான் ஏற்றி எனக்கு கொண்டு வந்து, இந்தப்பா நீ தானே கேட்ட ஒளி மார்க்கம் அர்ச்சிராதிகதி அர்ச்சிராதிகதினே கடந்த இல்லை, பிடிச்சிக்கோ அர்ச்சிராதிகதியே அப்படின்னு சொல்லி என்னை கொண்டு வந்து விட்டுட்டாங்க. என்னை காக்கும் இன்னும் காத்து கொண்டு இருக்கும் அனைத்து தெய்வங்களும் என்னை வந்து கரை சேர்த்துட்டாங்க. ஸோ நான் வந்து இப்போது இன்டியூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஜோதிக்குள்ள ஆஞ்சநேயர் தான். ஸோ எல்லா தத்துவத்தையும் ஒன்றாக்கி ஜோதியாக்கி ஜோதியே நம்மளா மாறிக்கணும். ம் அந்த ஜோதிக்கு வந்து ஒரு வார்த்தை வடிவம் கொடுத்தோம்னா அருட்பெருஞ்சோதி. அதை வந்து பௌதீகமாக பார்த்தோம்னா ஜோதி, வார்த்தை வடிவம் கொடுத்தா அருட்பெருஞ்சோதி, உணர்வோடு போயிட்டோம்னா கருணை.
அதுக்கும் பேரே கிடையாது. அதை தாண்டி உணர்வோடு உணர்வா. ஸோ இந்த உணர்வோட கலக்கிறதுக்கு இப்போ நம்ம எல்லா செல்லும் நம்ம உடம்புல இருக்கிற அத்தனையுமே அருட்பெருஞ்சோதி மகாமந்திரமாக மாற்றிக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அதில் இது வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நாலு விரலில் அருட்பெருஞ்சோதியை சொல்கிறது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இப்படி பண்ணிட்டே வந்தோம்னா அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இப்படி நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம்னா யோசிச்சு பாருங்கள், இந்த டிப்பில் ஃபிங்கர் டிப்பில் அருட்பெருஞ்சோதி நம்மளுக்கு இன்டியூஸ் ஆகிடும். இது மாதிரிலாம் குட்டி குட்டி குட்டியாக என்ஜாய் பண்ணி நம்ம அருட்பெருஞ்சோதியாகவே மாறுறதுக்கான முயற்சியில் இறங்கலாம். நான் இறங்கிட்டேன். அதே மாதிரி இந்த sixty seven or sixty four பாயிண்ட்ஸில் அருட்பெருஞ்சோதி அது அது வந்து எப்படின்னு நாளைக்கு சொல்கிறேன். ரொம்ப பேசுறதுனால அவ்வளோவா என்னோடய வீடியோ ஃபுல்லாக யாரும் பார்க்குறதில்ல. நான் வந்து கண்டென்ட்டுக்கு வரத்துக்கே எழுதி வச்சுட்டு மனப்பாடம் பண்ணி அதெல்லாம் நான் எதுவுமே பண்ணுறதில்ல. யாரோ ஒருத்தர் கூட போட்டிருந்தாங்க, கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு போட்டு காமெடி பண்ணுறதா நினச்சிட்டு போட்டிருந்தாங்க. பட் ஆனால் சுருக்கமாக என்னால் சொல்லவே முடியாது. என்னுடைய லைஃப் ஹிஸ்ட்ரியோடு கலந்து தான் என்னுடைய அனுபவங்களை நான் சொல்கிறேன். இது யாருக்காவது ஜாலியாக இருக்குன்னாலும் கேட்கலாம், உபயோகமாக இருந்தால் அதை விட பெரிய பாக்கியம் எனக்கு எதுவுமே இல்லை. அதே மாதிரி என்ன மாதிரியே நீங்களும் ஃபீல் பண்ணீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அதை பார்த்து நானும் சந்தோஷப்படுவேன். அவ்வளோதான். ஸோ இப்போ என்ன அப்படின்னா, என் உடம்பு பௌதிகமாகவும், அதாவது ஃபிசிக்கலாக இருக்கிற உடம்பு கூட அருட்பெருஞ்சோதியாக மாற்றிக்கிற பாதையில் நான் எடுத்த எல்லா அடிகளும் இது எல்லார்கிட்டேருந்து கற்றுண்டு நான் அப்ளை பண்ணி இப்போ கொஞ்சம் ஜாலியாக இருக்குது. இப்போ இப்படி தொட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அருட்பெருஞ்சோதின்னு தோணுது நம்மளுக்கு, அதுக்குள்ளே உரைக்குது. அந்த மாதிரி நீங்களும் எடுத்துன்னு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். கேட்குறவங்க எல்லாருமே நம்ம எல்லாருமே மகாமந்திரமாகவே மாறிடலாம். நம்மளை எங்கே தொட்டாலும் மகாமந்திரம் தான். அப்படி ஆயிட்டோம்னா எப்படி இருக்கும் நம்மளுக்கு? ம் அப்போ நம்ம வந்து பயப்படவே வேணாம். உயிர் போகும்போது கடவுளை நினைக்க வேண்டும். நம்ம தான் அதுவாகவே இருப்போமே. ம் உயிரே நம்மளுக்கு போக போகுது, நம்மளுக்கு வள்ளல் பெருமான் வந்து காப்பாற்றி விட்டுருவார். ஆ அப்படிதான் அவர் டேக் ஓவர் பண்ணிப்பார் நம்மளை, கண்டிப்பாக பண்ணுவார். நம்ம வந்து அந்த மந்திரத்தை, அவரோட மந்திரத்தை அப்படியே எடுத்து உணர்வாக்கி அதுக்குள்ளே போய் உட்கார போகிறோம். ஸோ முதலடி இது. இந்த ஃபிங்கரில் இப்படி உட்காந்து சும்மா ஒரு பத்து நிமிஷத்தில் ஆரம்பித்து நம்ம பாட்டுக்கு பண்ணலாமே. அப்புறம் எப்போல்லாம் ஃப்ரீ டைம் இருக்கோ அப்போல்லாம் உட்காந்து சொல்லலாம். இது வந்து சாப்பாட்டுக்கு முன்னாடி பின்னாடி கூட கிடையாது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எனி பீட் நம்மளுக்கு பிடிச்சதுன்னா பீட்டோட பண்ணிக்கலாம். சரியா? நாளை சந்திப்போம். நாளைக்கு வந்து அந்த sixty seven or sixty four, sixty செவனே வச்சுக்கலாம்.
பாயிண்டில் எப்படி நான் வந்து இன்டியூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் போய் திருப்பி இங்கே வந்து ஒடுங்குற வரைக்கும் அருட்பெருஞ்சோதி மகாமந்திரமாகவே ஒரு சைக்கிளாக நான் பண்ணி வச்சுப்பேன். ஸோ நான் படுக்கும்போதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அப்படி போகும். விடிக்காத்தால நான் எழுந்துக்கிறேன் அப்படின்னா என் உடம்புல தானாகவே அது நான் பண்ணிகிட்டே இருப்பேன். முழிச்சுக்கும் போதே ஒரு த்ரீ த்ரீ தேர்ட்டிக்கு இங்கே அப்படியே காற்றடிச்சு நான் எழுந்துக்கிற மாதிரி எழுந்துக்கிற சூழ்நிலை வரும். ரொம்ப தூக்கம் இங்கெல்லாம் ரொம்ப வின்டர். அப்படி வந்தால் கூட என்னை எழுப்பி விட்டுரும். இல்லைனாலும் நான் படுத்துட்டே இப்படி பண்ணிட்டு இருப்பேன். அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை உடம்புல இருக்கிற அத்தனை பாயிண்ட்ஸ்லையும் கொண்டு போய் கொண்டு போய் என்ன அறியாமல் அது நடந்துட்டு இருக்கும். அந்த அளவு நம்ம வந்து அதோடு அதுவாக ஒன்றதுக்கான முயற்சியில் நான் இறங்கிட்டேன்ப்பா. நீங்களும் இறங்குங்க. வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.